நான் director பா ரஞ்சித்துக்கும் மாரி செல்வராஜுக்கும் வந்து ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். உங்கள் ஜாதிக்காரன் வந்து இன்னைக்கு வந்து யாரும் வந்து தரம் தாழ்ந்து கேவலமான ஒரு வேலையில் யாரும் கிடையாது, நல்லா தான் இருக்காங்க. பெருமையாக எடுங்க. உங்கள் ஜாதிக்காரன் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா இன்னைக்கு வந்து உயர்ந்திருக்கான் அப்படிங்கிற உங்கள் ஜாதியை நீங்கள் மையப்படுத்தி எடுங்க. ஆனால் அடுத்த ஜாதியை நீங்கள் இழிவுபடுத்தி நீங்கள் வந்து படங்கள் இனி வரக்கூடிய படங்கள் இருந்தது அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய பின்விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். வாழை திரைப்படத்தை பற்றி வந்து ஒரு ரிவ்யூ பேசுனா அதில் வந்து கீழே வந்து வரக்கூடிய கமெண்ட்டை படிக்கவே முடியாத அளவுக்கு வந்து ஜாதி கலவரத்தை தோன்ற மாதிரி வந்து அவ்வளோ ஒரு கொச்சையான ஒரு விமர்சனங்களை நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் வந்து எவ்வளவுதான் நீங்கள் வந்து வளர்ந்தாலும் அது வந்து வளர்ந்ததுக்கு அடையாளமாக இருக்காது. eajamaan ஆ இருக்கட்டும், naatamai யாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சின்ன கவுண்டராக இருக்கட்டும், இந்த படத்தெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். அந்த படத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஜாதி படம் எடுக்குவாங்க.